அம்மா எங்க போக சொல்ற என்ன?
நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன். இப்போ நானே கொண்டு போய் உங்க வீட்டில் விட்டுறேன். நீ கிளம்பு. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பு. நானே கொண்டு போய் உன்னை விட்டுறேன். எப்பா உன் தொல்லை வேணவே வேணாம் எனக்கு.
என்ன தொல்லையா? வேணாமா அப்போ? நான்லாம் அங்கே போக முடியாது. இங்கே பாரு, நான் இனி இங்கே தான் இருக்க போகிறேன். நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. உன் கூடலாம் நான் வர முடியாது. அங்கே இருந்தவள உன் வீட்டுக்கு நான் வர முடியாது நீ எவ்வளோ சொன்ன கேட்டியா? வந்துதான் ஆகணும் வந்துதான் ஆகணும் இழுத்துட்டு இங்கே வந்தில்ல. இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன வா வான்னு அங்கே கூப்பிடுற? அதெல்லாம் வர முடியாது அவ்வளோ ஈஸியாக. போயிட்டே இரு, கிளம்பு. டே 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 பிர்ரா, அவ பாட்டுக்கு அவ இருந்துட்டு போட்டும், என்னமோ பண்ணட்டும். சரி, இப்போ எங்கள் அம்மா வராங்களாம். சமையல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். போயிட்டு ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வா.
உங்க அம்மாவா? எதுக்கு இங்க வருது?
சும்மாதான் என்னை பார்த்துட்டு போகணும்னு வராங்களாம்.
சமையல் பண்ணிருக்கியா? என்ன சமையல்?
அதுவா, மட்டன் கிரேவி பண்ணியிருக்கேன்.
என்ன மட்டன் கிரேவியா? உன்கிட்ட ஏது காசு?
என்னோட அக்கௌண்ட்ல இருந்தது, போயிட்டு நான் ஜிபே பண்ணி வாங்கிட்டு வந்தேன். உனக்கு என்ன?
ஓ, எவ்வளோ வாங்கிட்டு வந்தா?
Half KG. நானும் எங்கள் அம்மாவும் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்க எல்லாருக்கும் கிடையாது. போ, நான் போயிட்டு சமைக்கணும். சமைச்சிட்டே இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதையும் நான் முடிக்கணும். ஃபர்ஸ்ட் எனக்கு போயிட்டு ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வா.
ஜூஸா வேணும் உனக்கு? சரி சரி, வாங்கிட்டு வர.
என்ன ஜூஸா வேணும் உனக்கு? சரி சரி வாங்கிட்டு வரேங்கிற சொல்றதே ஒரு மாடியூல் சரியில்லையே. வேணாம் வேணாம், நீ ஜூஸ்லாம் வாங்கிட்டு வர வேணாம். என்னத்தையும் அதில் கலந்து கூட கொண்டுட்டு வருவ, யாருக்கு தெரியும்?
என்ன கலந்து கொண்டு வருவனா?
நீ தான் சரியான ஃப்ராட் ஆச்சே, கண்டிப்பா கலந்து கொண்டுட்டு வருவ.
ஓ, அந்த அளவுக்கு என்ன நீ நினைச்சிட்டு இருக்கியா?
அஃப்கோர்ஸ், நீ அப்படிப்பட்ட ஆளு தான். நானே ஜூஸ் வேணும்னு என்ன வேணாலும் நான் வாங்கிக்கிறேன்.
உன்னோட அக்கவுண்ட்ல ஏது பேலன்ஸ்?
இருந்தது, முன்னாடி உள்ள காசு இருந்தது. இனியும் நான் வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமாம், இனி ஒன்றை நம்பிலாம் இருக்கிறதுக்கு ஐடியா கிடையாது. கொஞ்ச நாளைக்கு செலவு பண்ண மட்டும் காசு இருக்கு. அதுக்குள்ளே என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு நான் ஒர்க்கு கேட்டிருக்கேன். நான் இனி நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன். உன்னை நம்பிலாம் இருக்க மாட்டேன், கவலைப்படாத.
என்னம்மா நடக்குது? இந்த கௌசி ஏம்மா அப்படி நடந்துக்கிறா? எனக்கு ஒண்ணுமே புரியல. முன்ன இருந்த கௌசி மாதிரியே கிடையவே கிடையாதுமா. டோட்டலா மாறிட்டா.
பேசாம இரு, பொறுமையா இரு, என்ன நடக்குதுன்னு பாப்போம். பாருங்க பாருங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஷோ, என் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு தான் இப்போ என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. கௌசி, நீ பண்றதுனால குடும்பத்துல உண்மையாவே சந்தோஷமே கிடையாது கௌசி. ப்ளீஸ் உன்னை மாத்திக்கோ.
நீ சந்தோஷமா இல்லையா அப்போ? சூப்பர், எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. நீ ஹாப்பியா இல்லைல்ல? நான் ஏன் மாத்தணும்? நானும் மாற்ற முடியாது. நீ ஹாப்பியா இல்லைல்ல? ஓகே, நீ ஹாப்பியா இல்லைங்கிறதா எனக்கு சந்தோஷம். ஸோ நான் இது மாதிரி தான் இருப்பேன்.
ஷோ, மூஞ்சில முழிக்கவே கூடாது. போறேன் நான்.
போ. யார் வந்து ஏன் மூஞ்சில உன்னை முழிக்க சொன்னது?
சரியான ராங்கு பிடிச்சவளா இருக்கா. நம்ம பாட்டுக்கு ஏதாவது நின்னு ஏதாவது கேட்டு தொலைவா. நாமளும் போவோம். போது பாரு கிளவி, ஏதாவது கேட்டு போடுவான்னு. ராகுல், ஐஷு எங்கடா?
ஐஷு கிளம்பிடுச்சு.
என்னடா சொல்ற? என்கிட்ட சொல்லவே இல்லை அந்த பிள்ளை. அம்மாவை அந்த பிள்ளைக்காக காஃபி போட சொன்னேன், போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. போட்டேன்னாங்க. காஃபி கொண்டு வர போறாங்க, அவ போயிட்டா.
எனக்கு தெரியாது. இங்க பாரு ஜிவி, அந்த பிள்ளை ஏன் போச்சு எதுக்கு போச்சுன்னா எனக்கு தெரியாது. நான் பேசிட்டு இங்கே தான் நின்றுட்டு நார்மலாக நான் போயிட்டேன். பார்த்தா அந்த பிள்ளை கிளம்பி போயிட்டு இருந்துச்சு. ஜீவிட்ட சொல்லிடுங்க ராகுல் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் என்ன பண்றது? என்கிட்ட கேட்குறா. அம்மா உன்கிட்ட வளையல் அந்த பிள்ளைய வாங்கி வந்து கொடுத்துச்சு.
ஆமா ராகுல், திருவிழாக்கு போச்சான் ஐஷு. எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்தது. பிங்க் கலர் அவ்வளோ அழகா இருக்கு.
அப்படியா? அந்த வளையல கொடு, நான் பாக்குறேன்.
நீ எதுக்கு அந்த வளையல பத்தி கேக்குற? முடியாது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஐயோ, உனக்கு பிடிச்சதுதான் இல்லைன்னு நான் சொல்லல, கூட பார்த்துட்டு தரேன்.
ராகுல், சும்மா ஏன் வளையல கேட்டுட்டே இருக்க? முடியாதுன்னா முடியாது.
கடவுளே, கூட தான் பார்த்துட்டு தரேனே.
ஏ ஆம்பளை பையன், உனக்கு எதுக்குடா சும்மா வளையல பாக்குறேன்னு கேக்குற? அறிவு இல்ல. அதை பார்த்து நீ என்ன பண்ண போற? பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் ஆசையா இருக்கும் வளையல் பார்க்க வைக்க. நீ கேட்டுட்டு இருக்க. பேங்கிட்டு வேலை இருந்தா போய் பாரு.
ம் சரி சரி. அந்த வளையல் எனக்கு பிடிக்கல, பிங்க் கலர் வேற நல்லா இல்லை. உனக்கு நான் வேற வளையல் வாங்கி தரேன், அதை கொடு.
அதை வாங்கி நீ என்னடா பண்ண போற? அம்மாட்ட கூட நான் இன்னும் காமிக்கவே இல்லை வளையல. ஆஹா, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. நீ ஒன்றும் எனக்கு எதுவும் வாங்கி தர வேணாம். அம்மா, நீ ஜீவா கூட திருவிழாக்கு போறேன்னு தானே சொன்ன. எருமை ஒரு குச்சி மாடா குச்சி மிட்டாய் எதுவும் வாங்கிட்டு வந்தியாடா?
நீ ஏ குச்சி மாதிரி தான் இருக்க.
சார் மட்டும் அப்படியே குண்டா இருக்காரு. ஆளப்பாரு, நீயும் அந்த ரேஞ்சில் தான் இருக்க. போ.
ஜிவி, டென்ஷன் பண்ணாத, வளையல காமி. சரி காமி, நான் பார்க்குறேன்.
முன்னாடி தான் நான் கையில வச்சிருந்தப்போ பார்த்துட்டு தானே இருந்தா. காமி காமின்ற பிங்க் கலர் வளையல தான்.
சரி ஓகே, நீ காமிக்கவே வேணாம் போ.
அவள் அதை அழகா என்னை ஞாபகம் வச்சு சூப்பரா பேங்கிள் வாங்கிட்டு வந்து கொடுத்தா.
ம் கொடுத்தா கொடுத்தா.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லைம்மா தாயே, ப.
ஷோ, அம்மா கூட பார்க்கவே இல்லை அவளை. அம்மா திட்ட போறாங்க.
பிசாசு கொடுக்குதா பாரு, பார்த்துட்டு தரேன்னு தானே சொல்றேன், தருவேனாங்குது.
ஞம் ஞம். ஐசகா, எங்க போன நீ? ஏம்ல? ஏய், இது என்னது? வாவ், மிளகா பஜ்ஜியா? எனக்கு ஒன்று கொடுப்ல. ஓ, அங்கதான் அம்மா சுட்டுட்டு இருக்கு. என்ன திடீர்னு மிளகா பஜ்ஜி? தெரியல, மிளகா இருந்திருக்கு போல. அருவி சித்தி கேட்டாங்களாம், சரின்னு அம்மா சுடுது. நாம கேட்டா கூட செய்யாதுல, ஆனா அருவி சித்தி கேட்டா கூட உடனே செஞ்சிடும். ஏ, அவங்க குழந்தை வச்சிட்டு இருக்காங்க, கை குழந்தை. அதனால ஆசைப்பட்ட உடனே அம்மா செஞ்சு தருவாங்களா இருக்கும். இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பியா? சரி, அதெல்லாம் விடு. அம்மா, நீ எங்க போன? ரொம்ப நேரமா உன்னை காணும். அம்மா கூட கூப்பிட்டுனுச்சு. நான் தெரில மாட்டேன். திட்ட போது பாரு எங்க போனேன்னு. ஜீவிய பார்க்க போனேன்ல. ஜீவியவா? ஜீவிதாக்காவையா? ஆ ஆமா. ஏன் அவங்க வீட்டுக்கு போன? அம்மா, ஜீவிதாக்காவும் ராகுல் அண்ணனும் அண்ணன் தங்கச்சியா? தெரியாத மாதிரி கேட்ப. தெரியும்ல அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சின்னு. தெரியாத மாதிரி கேக்குற? கேட்டேன், தெரியாத மாதிரி எல்லாம் கேட்கல. ஒரு தடவை நீ சொன்ன மறந்துட்டேன் ஐசக்கா.
சரி இந்தா மிளகா பச்சி வேணும்னா ஒன்று எடுத்துக்கோ, ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ. ஒன்றும் தேவையில்ல, நீ கை வச்சு எச்சி வச்சிருப்ப, பரவாயில்ல, நான் அம்மாட்ட போய் வாங்கிக்கிறேன். அப்படிங்கப்பா, ரொம்ப பண்ணாத ஐசக்கா, நான் என்ன எல்லாத்துலேயுமே எச்சி வச்சேன்? ஐசக்கா, ஆனால் அம்மாட்ட நான் வளையல் கேட்டிருக்கேன், எனக்கு அதே மாதிரி ரெண்டரை வளையல் வேணும்னு சொல்லியிருக்கேன். எனக்கும் பிங்க் கலர்லேயே வேணும். உன் பிங்க் கலர் வளையல் எங்கக்கா? நான் போயிட்டு அந்த கவரில் பார்க்குற காணும், எங்காவது எடுத்து ஒழிச்சு வச்சுட்டியா? நான் எடுப்பேனே. இல்லடி, அந்த வளைவு ஜீவிக்காக வாங்கினேன், ஜீவிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டேன். மோடியோ, நீ வாங்கவே இல்லைன்னு சொன்ன, இப்போ கடைசியில் ஜீவிதா அக்காவுக்கு வாங்கினே கொண்டு போய் கொடுத்தேங்கிற, அப்போ நீ வாங்கினியா உண்மைக்குமே? பபி, சும்மா சொன்னேன்டி, காசு நான் கையில் சேர்த்து வச்சிருந்தது இருந்தது. சரின்னு ஜீவி அடிக்கடி எனக்கு ஏதாவது gift கொடுப்பா, சரி அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி வாங்கினதான். சரி நீ ஏன் இந்த வளையலை பற்றியே கேட்டுட்டு இருப்பியா? உனக்கு என்ன போகிற என்றா வளையல் வேணுமா? நெக்ஸ்ட்டு திருவிழா வரும்ல, அப்போ உனக்கு அக்கா வாங்கி தரேன், சரியா? ஒன்றும் தேவையில்ல தேவையில்ல, அம்மா கிட்ட சொல்லி நானே வாங்கிக்கிறேன், நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் வாங்கி தர வேணாம், போ. போ வேணாட்டி போ, யார் வேணாண்ணா? ரொம்ப பண்ணாத ஐசக்கா. ஏ போடி சும்மா, நான் போய் அம்மாட்ட மிளகா பச்சி வாங்கி அழகா சாப்பிட போகிறேன், வச்சுட்டு தின்னு. வாங்கிக்க, யார் வேணான்னா. ஐசக்கா எதுக்கு ஜீவிதா அக்காவுக்கு வீட்டுக்கு போகுது? எங்கே போனாலும் எதுக்கு போனாலும் என்னதான் கூட்டிகிட்டு போகும். இப்போ மட்டும் போறேன்னு சொல்லலை, வாடின்னு கூப்பிடல, சொல்லாம கொள்ளாம போயிட்டு வருது. என்னன்னு தெரியல, இருக்கட்டும். ஐசக்கா வளையல் வாங்கவே இல்லைன்னுச்சு, அப்புறம் ஜீவிக்கு வாங்கினேங்குது. ஒருவேளை நேத்தே சொல்லியிருக்கணும்ல ஜீவிதாக்கு தான் வளையல் வாங்கினேன் அப்படின்னு, அதை சொல்லவே இல்லை, என்னன்னே தெரியல. எடி எப்படிடி இருக்க கௌசி? மா நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன் டி. என்னடி 3 நாள்ல இழைச்சிட்ட போல புள்ள. நீ வேறம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் எனக்கு என்ன? இல்லை பார்க்க ஏதோ இழைச்ச மாதிரி தான் இருக்க, அம்மா கிட்ட போய் சொல்லாத. விடுமா, அப்படிலாம் நான் ஒன்றும் கிடையாது. சரி அப்படியே அதில் உட்காரு. ஆ சரிம்மா. முல்ல வா முல்ல. ம் கௌசி மா, அவங்க கூடலாம் பேசாத. நீ வேறடி, என் பிள்ளை எப்படி போய் எங்கே போய் எப்படி ராஜ வாழ்க்கை வாழ வேண்டிய பிள்ளை இப்படி ஃபேனு இல்லாமல் காற்று இல்லாமல் இப்படி குடிசை வீட்டில் இருந்து கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. என்ன செய்கிறது, எல்லாம் உன் தலை எழுத்து. நல்லா ஏமாற்றி ஏமாற்றி இந்த குடும்பம் என் பிள்ளை வாழ்க்கையே கெட்டு குட்டிச்சவராக போச்சு. இவ பிள்ளைக்கு என்னவா? இவ பிள்ளை நல்லா தானே இருக்கா, நம்மளை தான் உருட்டி மிரட்டிட்டு இருக்கா. இவளுக்கு என்ன குறைச்சல்? வந்து உக்காந்துட்டு பேசிட்டு இருக்கத பாரு. என்னத்துக்கு தான் வாராலோ தெரியல. இவ வந்து 3 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்துட்டா. சே, என்னென்னத்தை சொல்லி கொடுத்து வீடு ரணக்கெல்லாம் ஆக போதோ தெரியலையே. சரி வீடு கௌசி, இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது என் பிள்ளை வாழ்க்கை நல்லா ஆயிடாதா? இப்போ பார்த்தா என் பிள்ளை வாழ்க்கை தான் போச்சு. சரி விடுமா, அதை பற்றிலாம் ஏன் பேசிட்டு இருக்க? இருமா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன கௌசி சொல்ற, சமையல்லாம் பண்ணியிருக்கியா நீயாம்மா?
ஆமாம்மா, நீ வரேன்னு சொல்லி போயிட்டு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்துட்டு வந்து உனக்காக கிரேவி பண்ணி வச்சிருக்கேம்மா. நீங்க வந்து சரியாவே சாப்பிட மாட்டீல்ல, அதுக்காக தான் இன்னைக்கு உனக்கு சமையலே பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா அப்பெல்லாம் பஞ்சப்பாட்டு பாடிட்டு நானும் அவங்க கூட சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு இருந்தேன்னா அதான் இனி அப்படிலாம் இருக்கக்கூடாது. உனக்கு என்ன வேணுமோ தேவைப்படுதோ நான் எல்லாம் செய்வேன். அப்படியாம்மா, சரி சரி எடுத்துட்டு வா.
வாங்க அத்தை. முல்லையத்தை உங்களை தான்.
மா என்னம்மா பத்தியா வெரைட்டிலாம் சூப்பரா இருக்கா? கௌசி, இன்னைக்கு தாம்டி முத முதன்னு அம்மாக்குன்னு சமையல் பண்ணி தர குடு. இந்தம்மா நல்லா இருக்கானே, சாப்பிட்டு பாரு. ஆ குடு கௌசி, சாப்பிடுமா, என்ன பார்த்துட்டு இருக்க? இந்தம்மா நீ அம்மாட்ட ஒரு வாய் வாங்கிக்க.
மா என்ன?
இருடா ஒரு நிமிஷம். முல இங்க பாருமா, நான் கொஞ்சம் சொல்றதை கேளு. என்ன உங்களுக்கு? அவங்க சாப்பிட தானே உட்காந்துருக்காங்க, இப்போ என்ன பேசுறதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க? சாப்பிட உட்காந்துருக்கும் போது நீ இருமா ஒரு நிமிஷம், உங்க அம்மா கிட்ட நான் பேசணும். முல ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆ நீங்க வாங்க, நம்ம ரூம் பக்கம் உட்காந்து சாப்பிடலாம். சரி தொலைங்க, எங்க பார்த்தாலும் வந்துட்டே இருக்கும் போல. வாங்கம்மா நீங்க. இங்க பாரு கௌசி, ஒரு நிமிஷம் என்ன பேச விடு உங்க அம்மா கிட்ட. முல்ல நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா. என்ன பேச போறீங்க? சாப்பிட விட மாட்டீங்க அவங்கள? முல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. உன் பொண்ணு பேச்சே கேட்காத. பொண்ணு பேச்சு கேட்காம உங்க பேச்சு கேட்கறதா? இங்க பாரு அரவிந்த், என்ன பார்த்துட்டு இருக்க? எங்க அம்மா சாப்பிட விட மாட்டீங்களா? உங்க அம்மா பேசிட்டே இருக்கு, நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்க. என்ன நீ கேட்க மாட்டியா? சாப்பிட்டுன்னு சொல்ல மாட்டியா? உன்னதான்.
உன் வாய் கொஞ்சம் மூடுறியா? எதுக்கு இப்போ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? என்ன உங்க அம்மா சாப்பிட்றது என்ன அதிசயமா? சாப்பிடட்டும் சாப்பிடட்டும் தான் சாப்பிடட்டும். யார் வேணான்னா தட்டில் தான் கையில் தானே தட்டு இருக்கு, திங்கட்டும் அள்ளி அது கையில். இங்கே பாரு, பேசுனா அசிங்கமாயிடும். ஒரு நிமிஷம் அமைதியாயிரு. ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க, பேசட்டுமே. நீ எதுக்காக பேச விட மாட்டேங்கிற?
அவங்க கிட்ட நீங்க எதுக்கு பேசணும்? நீங்க பேசக்கூடாது, நான் பேச விட மாட்டேன். எங்க அம்மா கூட யாரும் பேசக்கூடாது. இங்க பாருங்க, நீங்க ஒன்றும் பேச தேவையில்ல. ஆ வாங்கம்மா உள்ள. சொல்லிட்டே இருக்க, நீங்களும் இங்கே உட்காந்துட்டே இருக்கீங்க. சாப்பிடுங்க நல்லா விட மாட்டாங்க. வாங்க உள்ள.
விட போறியா என்ன சொல்ற கௌசி? மா நீங்க என்ன சொல்லணும் சொல்லுங்க.
கௌசி ஏமா அப்படி பண்ற? ஒரு விஷயத்த சொல்ல தானே வரேன், சொல்ல வேணான்னு தடுத்துட்டே இருக்க. ஏன் இப்படி பேச விடாம பண்ற? நான் உங்க அம்மா கிட்ட தானே பேச போறேன், உன்கிட்டயா கௌசி பேச போறேன்? ஏன் பேசுறதுக்கு விட மாட்டேங்கிற? ப்ளீஸ் ஒரு 2 நிமிஷம் நான் பேசணும், என்னை விடு கௌசி.
ஆ இவள்கிட்டெல்லாம் ஏமா கேட்டு கெஞ்சிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லுங்க.
அரவிந்த் அவ்வளவுதான், யாரும் எங்க அம்மா கூட பேசக்கூடாது. பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது. சொல்றதை கேளுங்க. ஆ நீங்களே எழுந்துச்சு வரமாட்டீங்க இல்ல அப்படிதானே? இல்ல இருமா. கௌசி நகரு, நான் அதுகிட்ட தான் பேசணும், உன்கிட்ட பேசல. நகரு.